வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வழக்கமான நாணயங்கள் 25 பைசா எபிசோட்-8. இந்த காணொளியில் 4 வகையான 25 பைசா 1957 முதல் 2002 வரை 4 விதமான நாணயங்கள் 3 வகையான உலோகத்தில் வெளியிடப்பட்டன. 25 பைசா நாணயங்கள் அதன் உலோகம் எக்ஸ்ட்ரீம்லி ரேர், ரேர், ஸ்கேர் நாணயங்கள் அதன் மதிப்பு போன்ற அத்துணை விவரங்களையும் இந்த காணொளியில் விபரமாக, விரிவாக, விளக்கமாக விளக்கியுள்ளோம். வாருங்கள், காணொளியில் பார்க்கலாம். வருடம் 1957. நயா பைசா அறிமுகம். 25 நயா பைசா துவக்கம். துவக்க கால நாணயம் நயா பைசா 1957 முதல் 1963 வரை வெளிவந்தன. அவைகள் நிக்கல் உலோகம், 2.5 கிராம் எடை, 19 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டமாக இருந்தது. இந்த வகை நாணயம் பாம்பே, கல்கத்தா இரு நாணய சாலைகளில் மட்டும் வெளியிடப்பட்டன. இவைகளில் 1957, 1959 2 வருட நாணயம் மிக குறைவாக பார்வைக்கு வரக்கூடியது. இவைகளின் மதிப்பு 100 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இரண்டாவது வகை 25 பைசா நாணயம் 1964 முதல் 1968 வரை 5 வருடங்கள் வெளியிடப்பட்டன. கடந்த நாணயங்கள் போலவே நிக்கல் உலோகம், 2.5 கிராம் எடை, குறுக்களவு 19 மில்லிமீட்டர், சுட்டு வட்டமாக இருக்கும். இந்த நாணயங்கள் பாம்பே, கல்கத்தா இரு நாணய சாலைகளில் 4 வருடங்கள் 1964, 1965, 1966, 1967 வெளியிடப்பட்டன. 1968 வருடம் கல்கத்தா நாணய சாலையில் மட்டும் வெளியிடப்பட்டன. இந்த வகை நாணயங்கள் மிக அரிய நாணயங்கள். 1967 பாம்பே நாணய சாலை நாணயம் 200 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 1967, 1968 கல்கத்தா நாணய சாலை நாணயங்கள் 50 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மூன்றாவது 25 பைசா நாணயம் காலம் 1972 முதல் 1990 வரை 19 வருடங்கள். காப்பர் நிக்கல் உலோகம், 2.5 கிராம் எடை, குறுக்களவு 19 மில்லிமீட்டர், சுற்று வட்டமாக இருக்கும். இந்த வகை நாணயங்கள் விலை மதிப்பு மிக்க மிக அரிய வகை நாணயங்கள் 3 மற்றும் 21 நாணயங்கள் ஸ்கேர் வகையில் உள்ளது. அவைகள் 1980 பாம்பே நாணய சாலை நாணயம், 1984 ஹைதராபாத் நாணய சாலை நாணயம், 1989 ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் மிக மிக அரிய வகை நாணயங்கள் ஆகும்.
வருடம் 1980 25 பைசா விலை மதிப்பு 10,000 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1984 25 பைசா நாணய மதிப்பு 500 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1989 25 பைசா ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் 1500 ரூபாய் முதல் 6500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மற்ற 21 25 பைசா 25 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. நான்காவது 25 பைசா நாணயங்கள் காலம் 1988 முதல் 2002 வரை. உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், எடை 2.85 கிராம், குறுக்களவு 19 மில்லிமீட்டர், சுற்று வட்டமாக இருக்கும். இந்த வகை நாணயங்கள் 15 வருடங்கள் 5 நாணய சாலைகள் இருந்து நாணயங்கள் வெளியிடப்பட்டன. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா, ஒட்டாவா, கனடா போன்ற 5 நாணய சாலை நாணயங்கள் வெளிவந்தன. ஒட்டாவா நாணய சாலை நாணயம் 1988ஆம் வருடம் மட்டும் வெளியிடப்பட்டன. மற்ற நாணய சாலை நாணயங்கள் தொடர்ந்து 1988 முதல் 2002 வரை வெளியிடப்பட்டன. இந்த வகை நாணயங்களில் மிக அரிய வகை 1993 ஹைதராபாத் ஸ்டார் நாணய குறியீடு உள்ள நாணயம் மட்டும் 10,000 ரூபாய் முதல் 15,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மற்ற நாணயங்கள் 18, 25 பைசா விலை மதிப்பு கூடியது உள்ளது. அவைகள் 25 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மொத்தம் 45 வருடங்கள் 4 வகையான நாணயங்கள் நிக்கல், காப்பர், அயரன், குரோமியம் போன்ற உலோக கலவையில் உருவாக்கப்பட்டன. அவைகள் மிக மிக அரிய வகை நாணயங்கள் 5, மிக குறைவாக கிடைக்கக்கூடிய நாணயங்கள் 45 நாணயங்கள் உள்ளன. இவைகளின் மதிப்பு 25 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மற்ற பொது நாணயங்கள் 5 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த 25 பைசா மிக அரிய வகை நாணயம் 5, மிக மிக குறைவாக பார்வைக்கு வரக்கூடிய 25 பைசா நாணயங்கள் 15 மற்றும் குறைவாக பார்வைக்கு வரக்கூடிய 25 பைசா 30 உள்ளது. குறிப்பு: இவைகளில் மிக அரிய வகை நாணயங்கள் 5, மிக மிக குறைவாக பார்வைக்கு வரக்கூடிய நாணயங்கள் 15, மொத்தம் 20 நாணயங்கள் காணொளி ஒன்று தனியாக வெளியிட உள்ளோம். மிக விரைவில் வெளிவரும் Nanayak Kalanjiyam தொடரில். அடுத்த காணொளியில் 50 பைசா நாணயங்கள் முழு விவரங்களை பார்க்கலாம். நயமான நாணயவியல் கல்வி பெற Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.